நண்பர் நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பாளையங்கோட்டையில் இருக்கோம். அதுலேயும் நம்ம கலைஞர்கள் பாதிக்கப்பட்ட இடத்துல நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அவங்களாம் எவ்வளோ நலிவுற்று போயிருக்காங்க, எவ்வளோ பின்தங்கியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு பொண்ணை, ஒரு ஈஸ்வரின்னு ஒரு பொண்ணு, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆடிக்கிட்டு இருந்த அந்த பொண்ணுக்கு மூணு குழந்தைங்க. இப்போ தான் அவங்க ஹஸ்பண்ட் வந்து ஆக்சிடெண்ட்டில் ரீசெண்டாக இறந்து போனாங்க. இப்போ அவங்க வீட்டுக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இதை பார்த்துட்டு நல்முத நல்ல உள்ளங்கள்லாம் இருப்பீங்க. அவங்கெல்லாம் அந்த பொண்ணுக்கு ஏதாச்சும் உங்களால் ஹெல்ப் பண்ண முடியும், இல்லை இதை எந்த அரசியல் அரசியல்வாதியாவது இல்லை எந்த எம்எல்ஏ எம்பிகிட்ட உங்கள்கிட்ட உங்களால் சேர்க்க முடியும் அப்படின்றா இந்த வீடியோவையும் இந்த ஆதாரத்தையும் சேர்த்து அந்த பொண்ணுக்கு முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற இருப்பிடமாவது கொஞ்சம் வாங்கித்தாங்கன்னு இருக்கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க அவங்க வீட்டுக்குள்ளே போய் நம்ம பார்ப்போம்.
ஆமாம்.
இதுதான் அந்த பொண்ணுங்க பொண்ணு இருக்கிற கூடிய இடம். இந்த இதுக்குள்ள இது இதுக்குள்ளதான் பாம்பு வந்தாலும் தெரியாது, பல்லி வந்தாலும் தெரியாது, பூச்சி பொட்டு எது வந்தாலுமே தெரியாது. இதுக்குள்ளதான் இந்த சரௌண்டிங்ல தான் ஆட்டக்காரங்க இருக்கிறாங்க. எனவே நம்மளால முடிஞ்ச உதவி அவங்களுக்கு பண்ணணும் பண்ணுவோம்னு சொல்லி தான் நம்ம ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவை போடுறோம். இது வந்து ஒரு பொய்யான விளம்பரத்துக்காண்டி இல்லை, நடக்கிற உண்மை. தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி இந்த நலிவுற்ற கலைஞர்களையும் முடிய காப்பாற்றவே முடியாமல் இருக்க கலைஞர்களையும் நீங்கள் தான் காப்பாற்றுவீங்கன்ற நம்பிக்கையில் இந்த வீடியோ நாங்கள் போடுறோம்.
இல்லை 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 ஒரு நிமிஷம்.
என்ன கட் பண்ணிக்கோங்க.